ஆனா அந்த கஷ்டத்துடைய தீர்வு அப்போதைக்கு வந்து சரியா இருக்கலாம். ஆனா நிரந்தரமான தீர்வு அப்படின்றது இந்த ஓங்காரக்குடில்ல மட்டும்தாங்க. யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. நல்ல விஷயத்த அவ்வளவு சீக்கிரம் யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. ஆனா ஐயா முருகப்பெருமான் ரொம்ப கருணை கொண்டு, நீ என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் பரவாயில்லப்பா, நீ என்கிட்ட வந்தா உன்னை நான் காப்பாத்துறேன். ஏதோ ஒரு காரணத்தினால இப்ப நம்ம ஒரு ஆக்சிடென்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆக்சிடென்ட்டை நம்மளால தவிர்க்க முடியாது தர்மத்துல இல்லாத போது. ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னா ஐயா முன்னாடியே உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த புண்ணிய பலன் ஏதோ ஒரு இடத்துல நம்ம ரொம்ப கவலைப்படுற நேரத்துல கண்டிப்பா வந்து உதவுங்க. ஏதோ ஒரு இயற்கை இடரே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு முன்னமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஞானியர்கள் வந்து நம்மளுக்கு காப்பு அருட்காப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த சித்தர்கள் போற்றி தொகுப்பை நம்ம தினந்தோறும் சொல்லும் பொழுது நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அத்துணை விஷயங்களும் அதுல இருக்கு. ஓம் முருகா ஓம் முருகா நீங்க ஒரு தடவை சொன்னீங்கனாலும் ஐயா உங்களை காப்பாத்துவேன்னு சொல்றாங்க. முருகப்பெருமானே வாக்குறுதி கொடுத்தா காப்பாத்த மாட்டாங்களா? தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ இல்லையோ இதை கண்டிப்பா சொல்லி கொடுக்கணுங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா, சித்தர்கள் போற்றி தொகுப்புன்றது அவ்வளோ சாதாரணமா யாருக்குமே வாய்க்காதுங்க. இதை நம்ம சின்ன வயசுல இருந்தே, அதாவது பசுமரத்தாணி போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த நம்ம வந்து சின்ன வயசுல இருந்தே நம்ம சொல்லி கொடுத்து வந்தாதான் அது அவங்களுடைய வாழ்க்கையில வந்து அப்ளை பண்ண முடியும் அவங்களால. ஓம் முருகா, ஓம் அரங்கா. Athri TV அனைத்து நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். நம்ம இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம், ஓங்காரக்குடில், திருச்சி துறையூர்ல இங்க இருக்கு ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம். திருவண்ணாமலையில தொடர்ந்து ஐயாவுடைய வழிகாட்டுதலின்படி, முருகப்பெருமானுடைய வழிகாட்டுதலின்படி அருட்கஞ்சி மற்றும் அன்னதானம் திருவண்ணாமலையில அரங்கர் ஆசியினால தொடர்ந்து வழங்கிட்டு வரோம். ஐயா முருகப்பெருமானாக வீற்றிருக்கிறாங்க. திருச்சி துறையூர்ல இருக்கிறாங்க. தற்போதைய வாழும் ஞானி ஐயா. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனாகவும் இருந்திருக்கிறாங்க, வள்ளலாராக இருந்திருக்கிறாங்க. தற்போது வாழும் ஞானியாக முருகப்பெருமானாக ஐயா பல கோடி யுகமா தவமே செய்து, ரொம்ப கடுமையான தவம்லாம் செய்து, அதாவது சாப்பாடு இல்லாம அந்த மாதிரி தவம் செய்து முருகப்பெருமான தன்னுள் ஏற்று ஐயா இங்க வந்து பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு மனித ரூபத்துல ஐயா வந்து வீற்றிருக்கிறாங்க. நம்மளுக்கு பார்க்கறதுக்கு வந்து ஐயா மனித ரூபத்துல தெரிந்தாலும் ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சதகோடி சூரிய பிரகாசம், அந்த அந்த எப்படி நம்ம ஒரு சூரியன் கிட்ட இருந்தா எவ்வளவு வெப்பத்தையும் ஒளியும் உணர்வோமோ அத்தகைய வெப்பத்தையும் அத்தகைய ஒளியும் கொண்டவர் தான் நம்மளுடைய அரங்கபெருமான் ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானாக இருக்கிறாங்க ஓங்காரக்குடில்ல.
அவர்களை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் உலகம் முழுக்க எல்லா மக்களும் தொடர்ந்து வந்து பார்த்துட்டு வராங்க. உலகம் முழுக்க எல்லா மக்களுக்குமே வந்து ஓங்காரக்குடில் தெரியாம யாருக்குமே இருக்காது. ஐயா முழுக்க முழுக்க எதுக்காக இந்த மாதிரி பண்றாங்கன்னா, ஓங்காரக்குடில் ஆசான் ஞானியாக வீற்றிருக்கிறாங்கன்னா முழுக்க முழுக்க இந்த உலகம் முழுக்க எல்லா மக்களுமே பசியின்றி இருக்கணும் அப்படின்ற, அதே போல எல்லா மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா நோயின்றி இருக்கணும். அதே போல எல்லா மக்களும் கஷ்டம் துயரம், எல்லா மக்களுக்குமே எவ்வளோ கஷ்டம் துயரம் இருந்தாலும் அந்த துயரத்தை போக்குறதுக்காக ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானாக தவம் செய்து வந்து மக்களுக்காக வந்து ஐயா வீற்றிருக்கிறாங்க. உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா மக்களையுமே அருட்கஞ்சி தானம் மற்றும் அன்னதானம் வந்து உலகம் முழுக்க கொடுத்துட்டு வராங்க. சிங்கப்பூர்லேருந்து, மலேசியாவிலேருந்து, அதே போல் வந்து இந்தியா முழுக்க, தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அருட்கஞ்சி அன்னதானம் வழங்கிட்டு வராங்க ஐயா. முழுக்க முழுக்க இது வழங்கக்கூடிய நோக்கம் என்னன்னா பசி பிணியை போக்கக்கூடிய நோக்கம்தான். முதல் நம்ம ஓங்கார குடிலுக்கு வந்தோம்னா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான். அதனால ஐயாவுடைய முதல் நோக்கம் என்னன்னா எந்த மக்களும் சரி பசியோடவும் இருக்கக்கூடாது, பிணியோடவும் இருக்கக்கூடாதுன்ற ஒரே நோக்கம்தான் ஐயாவுடைய நோக்கம். ஏன்னா முருகப்பெருமானுடைய கடவுளுடைய நோக்கமே அதுதானே. அதனால உள்ள வந்த உடனே முதல் அந்த வார்த்தை அதை தான் கேட்பாங்க. அதே போல இந்த இடத்துல ஓங்கார குடில்ல கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்கள் தினந்தோறுமே பசியாடுறாங்க. காலையில இருந்து மதியத்துல இருந்து நைட்டு வரைக்குமே எல்லா மக்களுமே இதே இடத்துல பசியாடுறாங்க. பல மக்கள், பலவிதமான மக்கள் இங்க வந்து பசியாற்ற வைக்கப்படுகிறாங்க. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து கேம்ப்லாம் நடத்துறாங்க. இந்த மாதிரி மக்களுக்கு வந்து தொடர்ந்து தொண்டு செஞ்சுட்டு வராங்க. ஐயா முருகப்பெருமான் மக்களை நியமிச்சு இதை வந்து செஞ்சுட்டு வராங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா அருட்கஞ்சி மற்றும் அன்னதானம். அருட்கஞ்சினா என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அருட்கஞ்சி அப்படின்றது அருள் நிறைந்த கஞ்சி, முருகப்பெருமானால் வகுத்து தொகுத்து வழங்கப்பட்டதுங்க. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா கொரோனாவை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் கொரோனா அப்படின்றது. நம்ம எல்லாருமே தெரிஞ்சு இப்ப அது ஒரு பெரிய நோயா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இது ஐயாவுக்கு வந்து முன்னமே தெரிஞ்சது தாங்க. முன்னமே ஓங்காரக்குடலுக்கு எல்லாருமே வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஐயா முன்னமே எச்சரித்தாங்க, இந்த மாதிரி நிறைய வந்து இடர்கள் வரும். அதே போல வந்து இயற்கையான இடர்களும் சரி, நிறைய இடர்கள் வரும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மனிதர்கள் இப்போ தற்பொழுது பழைய மாதிரி கிடையாது. எல்லா விஷயத்துலயுமே சரி, முழுக்க முழுக்க அவங்களுடைய நோக்கம் எல்லாமே பணம் நோக்கி போயிடுச்சு. அதே மாதிரி எல்லாமே மாறி போயிடுச்சு, எதுவுமே பழைய மாதிரி கிடையாது. போல எல்லாருமே அசைவம் வந்து அதிகமா சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாருமே வந்து அநீதியான வழியில வந்து மாற ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால ஐயா வந்து வந்ததுக்கான நோக்கமே என்னன்னா எல்லா மக்களையுமே மாற்றணும்.
எல்லா மக்களையுமே சன்மார்க்க வழியில மாற்றி, அவங்கள நன்னெறியில மாற்றி, அதே போல அவங்கள அந்த இடர்கள்ல இருந்து காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே நோக்கோட தான் அருட்கஞ்சி, அன்னதானம் இப்படி தொடர்ந்து எல்லா இடத்துலையுமே வழங்கிட்டு வராங்க. அருட்கஞ்சின்றது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அருள் நிறைந்த கஞ்சி தாங்க. முருகப்பெருமானால வகுத்து வழங்கப்படுறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா திப்பிலி, மிளகு, சீரகம் இதை தொடர்ந்து வழங்கிட்டு வராங்க. கொரோனாக்கு முன்னமே இதை வந்து வழங்கினாங்க. எதற்காகனா இதுல முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா திப்பிலி, மிளகு, சீரகம் இது மட்டும் இல்லாம ஒரு 10 விதமான பொருட்கள் சேர்க்கிறாங்க. அந்த திப்பிலி, மிளகு, சீரகம் அப்படின்றதே வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே போக்கக்கூடியதுதான் அந்த திப்பிலி, மிளகு, சீரகம். இப்படி ஐயா வந்து பாத்தீங்கன்னா முன்னமே முருகப்பெருமான் தான் ஐயா, முருகப்பெருமான் முன்னமே எச்சரித்தாங்க, இந்த மாதிரி இடர்கள் வரும், அதனால மாறிடுங்க, எல்லாருமே வந்து அவங்கவுங்க இயற்கைக்கு வாங்க, இயற்கைக்கு திரும்பணும், நீங்க வந்து திருந்தி முன்னேறி வரணும் அப்படின்றதுனாலதான் ஐயா வந்து இந்த அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருச்சி துறையூர் ஓங்காரக்குடில் ஆசான் வந்து தன்னை வருத்து கொண்டு முழுக்க முழுக்க ஐயா வந்து பாத்தீங்கன்னா நம்மள மாதிரிலாம் சாப்பிட மாட்டாங்க. நம்மள மாதிரி வந்து சாப்பாடு அந்த மாதிரிலாம் அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா உப்பில்லா கஞ்சி இப்படி முழுக்க அவங்கள தன்னை வருத்தி வந்து தவம் எதற்காக செய்யறாங்கன்னா எல்லா மக்களையும் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே நோக்கோட தான் செய்யறாங்க. முருகப்பெருமானாக இருக்கிறாங்க ஐயா. எல்லா மாவட்டத்திலுமே எல்லா கிளை சங்கங்கள் இருக்கு. அதன் மூலமா அன்னதானம், அருட்கஞ்சி தானம் ஐயா வழங்கிட்டு வராங்க. அதன் மூலமா பல அன்பர்களுடைய வாழ்க்கையில வந்து ஒளி விளக்க ஐயா விளங்கிட்டு வராங்க. பல மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க வரக்கூடிய எல்லா மக்களுமே ஏதோ ஒரு கஷ்டத்தினாலேயோ ஏதோ ஒரு துன்பத்தினாலேயோ பயங்கரமான கொடுமையான நோயாலேயோ ரொம்ப கஷ்டத்தினாலதான் இது உள்ள வருவாங்க. அதே போல அவங்களுக்கு வந்து வழியாக நிறைய விஷயம் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஞான திருவடி புத்தகம், அந்த ஞான திருவடி புத்தகம் வந்து ஒரு ஒரு கிளை சங்கத்திலுமே எல்லா இடத்துலயுமே விற்கிறாங்க. வாய்ப்பு இருந்தா அந்த புத்தகம் வெறும் 10 ரூபாய் தான். அந்த 10 ரூபாய் அந்த புக்கு வாங்கி படிச்சு பாருங்க. எவ்வளவோ நம்ம செலவு பண்றோம், அதெல்லாம் வந்து பயன்படுமான்னு தெரியாது. ஆனா அந்த புக்கு வந்து அவ்வளோ விதமான ரகசியம், அதாவது நம்மளுக்கு யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. நல்ல விஷயத்த அவ்வளோ சீக்கிரம் யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. ஆனா ஐயா முருகப்பெருமான் ரொம்ப கருணை கொண்டு, நீ என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் பரவாயில்லப்பா, நீ என்கிட்ட வந்தா உன்னை நான் காப்பாத்துறேன். இதுவே நம்ம எந்த ஒரு தர்மத்தையும் செய்யல, நான்வெஜ் சாப்பிட்றோம், நல்லா இருந்துட்டு வரோம். ஆனா இந்த இயற்கை என்ன பண்ணுனா உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ அப்படியே தான் வைக்கும். அப்படியே நீங்க எல்லாமே போயிட்டு இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, எல்லாமே செய்வீங்க. ஆனா ஒரு இடர், அந்த இயற்கை அப்படின்றது தர்மத்துல நம்ம இல்லைன்னும் போது என்ன பண்ணுனா ஏதோ ஒரு காரணத்தினால இப்ப நம்ம ஒரு ஆக்சிடென்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆக்சிடென்ட்டை நம்மளால தவிர்க்க முடியாது தர்மத்துல இல்லாத போது. இதுவே நம்ம வந்து ஐயா என்ன பண்றாங்கன்னா முதல்ல நம்ம இங்க ஓங்காரக்குடிலுக்கு வரும்பொழுது ஐயா வந்து நீங்க வந்த உடனே என்ன பண்ணுவாங்க, நான்வெஜ் அதாவது அசைவத்தை வந்து நீங்க முற்றிலும் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்க ஒரே ஒரு நோக்கு, முதல் நோக்கு அப்படின்றது நம்ம அசைவத்தை வந்த உடனே தவிர்க்கணும்னு சொல்றது. ஏன்னா நம்மள மாதிரிதான் எல்லா உயிர்களும், இந்த உலகத்துல படைக்கப்பட்ட உயிர்கள் எல்லாமே நம்மள மாதிரிதான். அதனால அந்த உயிர்களை வருத்தி நம்ம கொடுமைப்படுத்தி சாப்பிடும்போது ஆல்ரெடி ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப கொடுமையான கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்ப நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாம ஒரு உயிரை அடிச்சு கொன்னு சாப்பிடும் பொழுது அதோடைய சாபம், அதோடைய பாவத்தை வாங்கி நம்ம வச்சுக்கிட்டு இன்னும் அனுபவிக்கிறோம். நீங்க ஓங்காரக்குடில்ல உள்ள எடுத்து கால் வச்ச உடனே உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான். இந்த மாதிரி நீங்க அசைவத்தை தவிர்க்கணும். அதே போல நீங்க வந்து ஒரு நன்னெறிய வந்து கடைபிடிக்கணும். தினந்தோறும் வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒண்ணுமே இல்லை, ஒரு சின்ன விளக்கேற்றி வச்சு ஓம் முருகான்னு சொல்லுங்க. ஓம் முருகான்னு சொன்னா போதும். போற்றி தொகுப்பு கொடுப்பாங்க. போற்றி தொகுப்பை தினந்தோறும் படிங்க. அந்த போற்றி தொகுப்புன்றது சாதாரண விஷயம் கிடையாது. பல கோடி சித்தர்கள் இருக்கிறாங்க. ஆனா ஐயா வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் அந்த 131 சித்தர்கள் போற்றி தொகுப்பை எதுக்காக தொகுத்து வச்சிருக்காங்கன்னா, அந்த சித்தர்கள் போற்றி தொகுப்பை நம்ம தினந்தோறும் சொல்லும் பொழுது நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அத்துணை விஷயங்களும் அதுல இருக்கு. நம்ம எல்லாமே அதுல இருக்கு. அதனால நம்ம காலையில எழுந்திரிச்ச உடனே ஒண்ணுமே செய்ய தேவையில்லை. எழுந்திரிச்ச உடனே ஓம் முருகா ஓம் முருகான்னு சொல்லி ஒரு 12 தடவை சொல்லுங்க. 12 தடவை ஓம் முருகான்னு சொல்லி உங்களுடைய வேலையை துவங்குங்க. எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும். அதே போல போற்றி தொகுப்பு காலையில ஒரு வாட்டி போற்றி தொகுப்பு சொல்லுங்க, மாலையில போற்றி தொகுப்பு சொல்லலாம். இதன் மூலமா நீங்க இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கனாலே தானாவே ஐயா என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுள்ள நிறைய ஆரம்பிச்சிருவாங்க. ஓம் முருகா ஓம் முருகா நீங்க ஒரு தடவை சொன்னீங்கனாலும் ஐயா உங்களை காப்பாத்துவேன்னு சொல்றாங்க. முருகப்பெருமானே வாக்குறுதி கொடுத்தா காப்பாத்த மாட்டாங்களா? அதனால நீங்க என்ன பண்ணலாம்னா தினந்தோறுமே ஐயாவோட நாமத்தை சொல்லுங்க. ஏன் இங்க வரணும்னீங்கன்னா நீங்க எவ்வளவு கஷ்டத்தை பார்க்கலாம், எங்க வேணாலும் போகலாம். ஆனா அந்த கஷ்டத்துடைய தீர்வு அப்போதைக்கு வந்து சரியா இருக்கலாம். ஆனா நிரந்தரமான தீர்வு அப்படின்றது இந்த ஓங்காரக்குடில்ல மட்டும்தாங்க. ஏன்னா உங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் ஐயா மாறி இங்க வந்து உங்களுக்கு அருள் செய்வாங்க. அதனால நீங்க ஓங்காரக்குடிலுக்கு வரலாம். அதே போல இங்க பல மக்கள் கஷ்டத்தோட வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு பல மக்கள் கஷ்டத்தோட வந்தவங்களுக்கு கஷ்டத்தை தீர்த்து வச்சு ஐயா அவங்க அவங்களுக்குன்னு ஒரு பணியை கொடுக்குறாங்க. அதுவும் மிகப்பெரிய வாய்ப்புங்க, அருட்கஞ்சி அன்னதான வாய்ப்பு. தர்மத்தை செய்யக்கூடிய வாய்ப்பை வந்து சாதாரணமா வந்து யாருக்கும் கிடைக்காது. ஆனா ஐயா வந்து மக்களுக்கு வழங்குறாங்க. அந்த தர்மத்தை செய்யக்கூடிய வாய்ப்பின் மூலயமா நிறைய மக்கள் தர்மத்தை செய்யறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில வந்து பல முன்னேற்றத்தை அவங்க பார்ப்பாங்க. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு தர்மத்தை செய்யறோம்னு வச்சுக்கோங்க இல்லையா, ஒரு அன்னதானம் கொடுக்குறோம், ஒரு அருட்கஞ்சி தானம் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு இயற்கை இடரே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு முன்னமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஞானியர்கள் வந்து நம்மளுக்கு காப்பு, அருட்காப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுதாங்க தர்மத்துடைய வல்லமை. அதனால தாங்க ஐயா முழுக்க முழுக்க தர்மத்தை செய்யறதன் மூலமா மட்டும்தான் நம்மளுக்கு புண்ணிய பலன் கிடைக்கும். புண்ணிய பலன் கிடைத்தால் மட்டும்தாங்க நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளுமே எளிதாக தீர்க்கப்படக்கூடும். அது மட்டும் இல்லாம நம்ம ஏதோ ஒரு இடர்லையோ ஏதோ ஒரு கஷ்டத்துல நம்ம வந்து போய் மாட்ட போறோம்னா அந்த தர்மம் நம்மளை காப்பாத்தும் அப்படின்னு சொல்றாங்க. பெரியவங்களாம் சொல்லியிருக்காங்க, ஓடியிட்ட பிச்சையும் உவந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் முன்னர் வந்து நிற்குமே அப்படின்ற மாதிரி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தர்மத்தை செய்யணுன்றதுக்காக செய்யக்கூடாதுங்க. மனமுவந்து நம்ம ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடு கொடுத்தாலும் அதை மனமுவந்து நம்ம செய்யும் பொழுது அந்த புண்ணிய பலன் ஏதோ ஒரு இடத்துல நம்ம ரொம்ப கவலைப்படுற நேரத்துல கண்டிப்பா வந்து உதவுங்க. அதே போல பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஐயா வந்து பெண்களுக்காக இந்த வாட்டி நிறைய சுவடிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து பெண்கள் என்ன பண்ணணும்னா தினந்தோறும் வந்து எழுந்திரிச்சோம். ஏன்னா இந்த மாதிரி உலகத்துல வந்து அதுவும் இது கலியுகம்னு சொல்றாங்க. அதனால இந்த மாதிரி உலகத்துல நம்ம வந்து பிறந்திருக்கோம், எவ்வளவோ வந்து இன்னல்களை பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளோ கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கோம். தினந்தோறும் நம்ம வந்து பல இன்னல்களை கடந்து தான் வரோம். நம்ம ஒரு குடும்ப வாழ்க்கையில இருந்தாலும் சரி, தனியாக சின்ன வயசுல இருந்து வளர்ந்து வந்தாலும் சரி, அதனால இதுல இருந்து தான் நம்ம வெளியில வரணும்னா தினந்தோறும் வந்து பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, சின்ன பசங்களா இருந்தாலும் சரி, காலையில எழுந்திரிச்ச உடனே ஒரு பூஜை செய்யலாம். அதாவது அவங்கவுங்க பெற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ இல்லையோ இதை கண்டிப்பா சொல்லி கொடுக்கணுங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா, சித்தர்கள் போற்றி தொகுப்புன்றது அவ்வளோ சாதாரணமா யாருக்குமே வாய்க்காதுங்க. இதை நம்ம சின்ன வயசுல இருந்தே, அதாவது பசுமரத்தாணி போல அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த நம்ம வந்து சின்ன வயசுல இருந்தே நம்ம சொல்லி கொடுத்து வந்தாதான் அது அவங்களுடைய வாழ்க்கையில வந்து அப்ளை பண்ண முடியும் அவங்களால. அதனால நம்மளுடைய அந்த கடமை, அவங்களுக்கு நம்ம சொத்து சேர்த்து வைக்கிறோமோ இல்லை எதை சேர்த்து வைக்கிறோமோ அது தெரியாதுங்க. ஆனா இதை நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியா அவங்களுக்கு வந்து ஒரு ஞான திருவடி புத்தகத்துல அந்த சித்தர்கள் போற்றி தொகுப்பு இருக்கு. தினந்தோறுமே பாராயணம் செய்யுங்க, தினந்தோறும் வந்து விளக்கேற்றி வச்சு அதுல பூஜை செய்யுங்க, ஓம் முருகான்னு சொல்லுங்க அப்படின்னு அந்த பசங்களுக்கு நம்ம சொல்லும் பொழுது அவங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனை வருதுன்னா அது சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு வந்து சரியா போயிடுங்க. அதே போல அவங்க வெளியில போறாங்கன்னா அவங்களுக்கு காப்பு கிடைக்கும். பெண்கள் வெளியில போறாங்கன்னா எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலும் முதலே அவங்களுக்கு வந்து காப்பு கிடைச்சிரும். ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னா ஐயா முன்னாடியே அவங்களுக்கு சொல்லுவாங்க. இது கண்டிப்பா உணர்ந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால தினந்தோறுமே வந்து பூஜை செய்யுங்க. பூஜை செய்தா மட்டும் பத்தாது, பூஜையோட தர்மத்தை செய்யுங்க. ஏதோ உங்களால முடிஞ்சது, உங்களால என்னால அவ்வளோ பண்ண முடியல இவ்வளோ பண்ண முடியலன்னா கவலையே படாதீங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு தர்மத்தை செய்யலாம். ஒருத்தருக்கு கொடுத்தாலும் அதை மனமுவந்து செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரும்னு சொல்றாங்க ஐயா. அதே போல ஐயா வந்து முருகப்பெருமானாக திருச்சி துறையூர்ல வீற்றிருக்கிறாங்க. தொடர்ந்து எல்லா மக்களுமே பார்த்துட்டு வராங்க. ஐயா வந்து எந்த பப்ளிஷ்மெண்ட்டுக்கும் வந்து எதிர்பார்த்து எதையுமே செய்யலை. முழுக்க முழுக்க மக்களை வந்து இடர்கள்ல இருந்து காப்பாற்றணும், நோயின்றி வாழணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த அகத்தியர் சன்மார்க்க சங்கம் அதே போல தொண்டர்களால இயங்கிட்டு வருதுங்க. பல மக்கள் பல தொண்டர்கள் வந்து தொண்டு செஞ்சுட்டு வராங்க. எல்லா மக்களையும் காப்பதற்காக அன்னதானம் வழங்குறாங்க, அருட்கஞ்சி தானம் வழங்குறாங்க. அதே போல ஞானத்திருவடி புத்தகம், வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு பாருங்க. இந்த மாதிரி ஐயாவை வந்து முத முத நாங்கள் வந்து பார்த்ததே வந்து பார்த்தீங்கன்னா ஞானத்திருவடி புத்தகம் மூலதாங்க. அதனால ஏதோ ஒரு கஷ்டம் நம்ம வந்து எங்கடா போறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து வருந்தி நம்ம வாழ்க்கையிலே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது இப்படிதாங்க ஏதோ வந்து நம்ம கிட்ட வந்து சேரும். அப்படி வந்தது தான் அந்த புத்தகம். அதனால அந்த புத்தகத்தை சாதாரணமாக எண்ணாதீங்க. அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. அதில் வந்து ஐயாவுடைய அருளுரை இருக்கும், ஐயாவுடைய ஆசையும் அதில் இருக்கும். அந்த புத்தகத்தை யார் வீட்டில் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கே மிகப்பெரிய ஒரு வாய்ப்புன்னு தான் சொல்கிறாங்க. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நீங்கள் எப்போ இங்கே வந்து இந்த இடத்துல வந்து காலடி எடுத்து வைக்கிறீங்களோ அதோட உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்துருச்சுன்னு தாங்க அர்த்தம். உடனே வந்து ஐயா வந்து எல்லாத்தையும் உடனடியாக நடத்திடுவாங்க அப்படின்லாம் ஒரு சின்ன மரம் வச்சாலே நம்ம எவ்வளோ எவ்வளோ நாள் அதை பார்த்து பார்த்து வளர்க்குறோம், தண்ணி ஊற்றுறோம், உரம் போடுறோம், எல்லாமே செய்கிறோம். அது போல தாங்க ஐயா கிட்ட வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா விதமான தாயாகவும் தந்தையாகவும் ஐயா கண்டிப்பாக உங்க கூட வந்து துணையாக நிற்பாங்க. உடனடியாக எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவாங்கன்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. ஐயா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை வந்து சரி பண்ணுவாங்க. முதல் வந்து பார்த்தீங்கன்னா அசைவத்தை தவிர்க்க சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்ய சொல்லுவாங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பாவ பலன்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும், புண்ணிய பலன் அதிகப்பட ஆரம்பிக்கும். அதனால ஆட்டோமேட்டிக்காக புண்ணிய பலன் அதிகமாச்சுனாலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே தானாகவே தீர்ந்து போயிடும். அதனால வாய்ப்பு என்னமோ சில நாட்கள் தான். அதனால மக்கள் வந்து நீங்கள் இப்பயே வந்து பாருங்க, ஐயாவை பாருங்க. ஐயாவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வாய்ப்பு. ஐயா வந்து வள்ளலாராக இருந்திருக்கிறாங்க, ராஜராஜ சோழனாக இருந்திருக்கிறாங்க, தற்பொழுது முருகப்பெருமானாக இருக்கிறாங்க. ஐயாவை நம்ம பார்க்கறதுக்கே பல கோடி ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தாதாங்க பார்க்க முடியும். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க இங்கே ஓங்காரக்குடில் ஆசானை வந்து பாருங்க, உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அதே போல் உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்குங்க. நம்ம இன்னல்களை தினம் தினம் சந்திக்கக்கூடிய இன்னல்கள்ல இருந்து நம்மளுக்கு வெளிவரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த ஜென்மத்துல நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அடுத்தடுத்த ஜென்மம் நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. கிட்டத்தட்ட 7 ஜென்மங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ஜென்மத்துல நம்ம வந்து இப்பயே பாவத்தை செஞ்சு செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து சேர்த்து அடுத்த ஜென்மத்துல எலியாவோ இல்லை வந்து பாத்தீங்கன்னா பாம்பாவோ இந்த மாதிரி வந்து நிறைய பிறவியா நம்ம எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஐயா வந்து இந்த ஜென்மத்துல மட்டும் நம்ம காப்பாத்துறது இல்லாம நம்ம இனி வரக்கூடிய ஜென்மங்கள்ல இருந்து ஐயா வந்து காப்பாற்றக்கூடிய வல்லமை உண்டுங்க. அதனால ஐயாவை வந்து பாருங்க, ஐயாவுடைய ஆசையை பெறுங்க, தொடர்ந்து தர்மத்தை செய்யுங்க. எல்லா மக்களுமே தர்மத்தை செய்தால் நம்மளுடைய கர்மத்தை கழிச்சுக்கலாம், ஞானியர்களுடைய அருளாசியை பெற்றுக்கலாம், அருட்காப்பு கிடைக்குங்க. உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகள்ல இருந்து அருட்காப்பு கிடைக்கும். ஞானியர்களுடைய ஆசைன்றது அவ்வளவு சாதாரணம் கிடையாதுங்க. ஞானியர்களுடைய ஆசி கிடைக்கும், முருகப்பெருமானுடைய ஆசி கிடைக்கும். அதனால இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்புங்க ஐயா. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க ஐயா. ஐயா முன்னமே எச்சரித்த மாதிரி பல இடர்கள் வந்து கொண்டே தானே இருக்குங்க. கொரோனா ஆல்ரெடி நம்ம எல்லாருமே பார்த்துட்டோம். அடுத்தது இன்னும் இடர்கள் காத்து கொண்டே தான் இருக்கு ஐயா சொன்ன மாதிரி. அதனால முன்னமே ஐயா காலடியில வந்து சரணாகதி அடைஞ்சிருங்க. ஐயாவை தவிர நம்மளுக்கு வேற வழியே இல்லை, வாய்ப்பும் இல்லை. நம்மளுக்கு அவங்க தான் தாய், அவங்க தான் தந்தை. அதனால அவங்கள்ட்ட வந்து நீங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்லைங்க, ஐயாட்ட வந்து நான் உன்னை காப்பாத்துறேன்னு ஐயா சொல்றாரு. அதனால வந்து ஐயா பாதங்களை சரணாகதி அடைங்க. நாங்க சரணாகதி அடைஞ்சிட்டோம், நல்லாவும் இருக்கும் எல்லா விதத்துலயுமே சரி. எல்லா விதத்துலயுமே ஐயா எங்களை நல்லா வச்சிருக்காரு. அதனால வந்து கண்டிப்பா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. முருகப்பெருமானுடைய ஆசையை பெறலாம், ஞானியர்களுடைய அருளாசியை பெறலாங்க. ஓம் முருகா ஓம் அரங்கான்னு சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன். நான் வந்து எவ்வளோ பெரிய பெரிய மக்கள்லாம் இருக்கிறாங்க, நிறைய விஷயத்த சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். இதில் எதனா குற்றம் குறை இருந்தால் தயவு செய்து பார்க்கக்கூடியவங்க மன்னிச்சிடுங்க. ஓம் முருகா ஓம் அரங்கா. நன்றி, வணக்கம்.